Welcome students. இந்த வீடியோவில் எட்டாவது வகுப்பு தமிழ் புக்கில் இயல் ஐந்து குழலினிது யாழினிது இந்த இந்த இயல் ஐந்தில் உள்ள அனைத்து பாடங்களுக்கான கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். அடுத்து திருக்கேதாரம். திருக்கேதாரத்தில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு தேவாரம்படி மூவர் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்க. இது வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து திருஞான சம்பந்தர் அவரை பற்றி இருக்குது பாருங்கள். இவருடைய சிறப்பு என்னென்னா, தேவாரத்தின் முதல் நூலை பாடியவர், பன்னிரு திருமுறைகளில் ஒன்று. அடுத்து திருநாவுக்கரசர். அடுத்து சுந்தரர். இவருடைய பாடல்கள் ஏழாம் திருமுறையாக பன்னிரு திருமுறைகளில் வகைப்பட்டுள்ளன. அடுத்து மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பு வேலங்கை. கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுவை துணை. முழவு கூட்டல் அதிர என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது முழவதிரை. அடுத்து பாருங்க, முதல் கேள்வி, தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை அப்படின்னா தொண்ணூற்றி நாலாம் பக்கத்தில் இருக்க பாருங்கள், புல்லாங்குழலும் முழவும். இந்த ரெண்டு நீங்கள் எழுதினா போதும். அடுத்து ரெண்டாம் கேள்வி, திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார் அப்படின்னா உங்களுக்கு இந்த பேராகிராஃப் ஃபுல், அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் இந்த பாடல் பொருள் வந்து ஃபுல்லாக நீங்கள் நினச்சிக்கணும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சராக மார்க் பண்ணணும். இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் சிந்தனை வினா பாருங்கள். விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என எழுதுக. இதுக்கு வந்து பார்க்கலாம் பாருங்கள். திருவிழா கூட்டத்தில் இரைச்சலை குறைக்கவும் திருவிழா நிகழ்வு நடத்தப் போகிறது என்பதை அறிவிக்கவும் இசைக்கு மயங்காத உயிர்கள் இல்லை. அந்த உயிர்களை படைத்த இறைவன் இசையை விரும்புவான். அதனால் விழாக்கள் என்பது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் ஏற்பட்டிருக்கலாம். இசைக்கருவிகளை இசைக்கும் போது உணர்ச்சி பெருக்கும் பக்தி பெருக்கும் ஏற்படுவதாலும் விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் தோன்றியிருக்கலாம். அடுத்து பாடறிந்து ஒழுகுக. இது வந்து பாருங்கள், கற்பனை கட்டுரை அன்பு வாய்வு நேர்மை போன்ற நற்பண்புகளில் பெயர்களை தொகுத்து பட்டியல் ஒன்று உருவாக்கு. பார்க்கலாம் பாருங்கள், அந்த பட்டியல் அப்படியே போட்டு வச்சுடுங்க. அடுத்து சரியான விடை தேர்ந்தெடுத்தது. ஃபஸ்ட் பாருங்கள், பசியால் வாடும் டேஸ் உணவகத்தில் நமது அளந்திருக்கு நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். எழுவாரை மறைபொருளை காத்தல் எனப்படும் நிறை. பாடறிந்து சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. முறை எனப்படுவது என்பதை தே சேர்த்தெழுத முறை எனப்படுவது. குருவினா பண்பு அன்பு ஆகிய பற்றி கருத்து கூறுவது அது தொண்ணூற்றி ஆறாம் பக்கத்தில் இருக்கு பாருங்க. பண்பு என்பது சான்றோர். இதுலேருந்து இது வரைக்கும் இது வரைக்கும் முதல் கேள்விக்கான ஆன்சர். ரெண்டாவது முறை பொறை என்பவற்றில் கருத்தை கூறும் விளக்கம். முறை பொறை இதுலேருந்து இது வரைக்கும். ரெண்டாவது அதாவது பொருத்தல் இது வரைக்கும்.
மூணாம் கேள்வி, நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறிய விளக்கங்களை தொகுத்து எழுதுனா நமக்கு பாட்டு ஃபுல்லாக இந்த மீனிங், அதாவது பொருள் ஃபுல்லாக இது வரைக்கும் நீங்கள் நினச்சினும் மார்க் பண்ணி இதுலேருந்து இது வரைக்கும் மூணாம் கொஸ்டின் ஆன்சர். அது சிந்தனை பாருங்க, வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீ கருதுவன யாவை? பாயிண்ட் பண்ணுங்க. பிறரிடம் அன்பு காட்டுதல், இனிமையாக பழகுதல், மறந்தும் கூட பிறருக்கு கேடு நினையாமை, பெற்றோரை மதித்தல் பேணுதல், தெய்வத்தை வழிபடுதல், ஒழுக்கத்துடன் வாழ்தல். பாருங்க, பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமை. அடுத்து நாட்டுப்புற கைவினைக் கலைகள். சரியான விடை தேர்ந்தெடுத்து பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை பனை ஓலைகள். பானை டேஸ் ஒரு சிறந்த கலை, மனைதல். மூன்று, மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மட்டும் கூட்டல் அல்ல. நான்கு, கயிறு கூட்டல் கட்டில் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து கயிற்றுக்கட்டில். பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்தெழுது. முழுவதும், மட்டுமில்லாமல், அழகுக்காக, முன்பெல்லாம். அதனால் பார்க்கலாம். பாருங்க, பாடல் முழுவதும் வாசித்தால்தான் தெளிவு கிடைக்கும். ஏட்டுக்கல்வி மட்டுமில்லாமல் தொழிற்கல்வியும் கற்க வேண்டும். பல அரங்குகளில் சுடுமண் சிற்பங்களை அழகுக்காக வைத்திருப்பார்கள். முன்பெல்லாம் மண்பாண்டங்களை அதிகம் பயன்படுத்தினார்கள். இதை நான் எழுதியிருக்கேன், நீங்கள் உங்கள் இஷ்டப்படி மாற்றினாலும் எழுதிக்கலாம். குருவினா எவற்றையெல்லாம் கைவினை கலைகள் என்ன கூறுகிறோம். நூற்றி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி ரெண்டில் இதிலிருந்து மண் பொம்மைகள் செய்தல், இதிலிருந்து உள்ளன வரைக்கும் ஒன்றாம் கேள்விக்கான ஆன்சர். ரெண்டாம் கேள்வி, மண்பாண்டம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. தொண்ணூற்றி ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், மண்பாண்டம்ங்கிறது என்னதுன்னா களிமண்ணில் தண்ணி, இதில் களிமண்ணை இதுலேருந்து இதுலேருந்து இதை குறிச்சிருங்க. அடுத்து இங்கேருந்து இது வரைக்கும் இது வந்து மண்பாண்டம். அடுத்து சுடுமண் சிற்பம்னா இதுலேருந்து இது வரைக்கும். பனை ஓலையால் உருவாக்கப்படும் பொருட்கள் யாவை? நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்றில் இருக்கா கிளுகிழுப்பை பொம்மைகள், இதிலிருந்து ஓலைப்பா வரைக்கும் பனை ஓலையில் செய்யக்கூடிய பொருட்கள். அடுத்து நான்கு, பிரம்பினால் பொருட்கள் செய்யும் முறையை கூறுக. நூற்றி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி ரெண்டில் எழுதிக்கிடுங்க. இதிலேருந்து இந்த ஒரு வரி எழுதுங்க. பிரம்பு ஒரு தாவரம், இந்த ஒரு வரி எழுதிட்டு இதுலேருந்து இது வரைக்கும் எழுதுங்க. பிரம்பினால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கு. மூங்கிலால் செய்யப்படும் பொருட்கள் குறித்து எழுது. நூறாம் பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், நூறில் மட்டக்குடை இதிலேருந்து ஆரம்பித்து குழாய் வரைக்கும் ஐந்தாம் கொஸ்டினுக்கு ஆன்சர். அடுத்து ஆறு பாருங்கள், தமிழக கைவினை கலைகளை பற்றி செய்திகளை தொகுத்து பக்கம் தொண்ணூற்றொம்பதுலேருந்து நூற்றி ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு தொண்ணூற்றொம்பதில் மண்பானை கலை, மண்பாண்ட கலைன்னு போட்டு நம்ம குறிச்சோம்ல அந்த கேள்விக்கு அப்படி பதில் குறிச்சிருங்க. இதையும் குறிச்சிருங்க.
அடுத்து நூறாம் பக்கத்தில் சுடுமண் சிற்பங்கள் இது இதிலிருந்து இது வரைக்கும். அடுத்து வந்து மூங்கில் கலை அப்படின்னு போட்டு இங்கேருந்து இதிலேருந்தே ஆரம்பித்து இது வரைக்கும். அடுத்த பக்கத்தில் கோரைப்பாய் கலை அப்படின்னு போட்டு இதிலேருந்து இது வரை. அடுத்து பனைவிலை கலை இதிலேருந்து இது வரை. அடுத்து இதையும் சேர்த்துருங்க அது கூட. அடுத்து பிரம்பு கலை அப்படின்னு போட்டு பிரம்பு ஒரு தாவரம், இந்த கேள்வி குறிச்சோம்ல அதுலேருந்து இதே மாதிரி இது வரைக்கும். அடுத்து இதிலேருந்து இது வரைக்கும். அவ்வளோ ஆறாம் கொஸ்டினான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, கைவினை கலைகளுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் இடையுள்ள தொடர்பு குறித்து எழுது. தமிழக கைவினைப் பொருட்கள் அனைத்தும் இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி செய்யப்பட்டவை. பயன்படுத்தி பின்னர் இவற்றை மண்ணில் போட்டால் நிலவரம் பாதிக்காது. ஏனெனில் இவை மற்றும் மட்கும் தன்மை உடையவை. இப்பொருட்களை செய்வதற்கு எவ்வித ரசாயன பொருட்களையும் பயன்படுத்துவதில்லை. ஆகையால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. இந்த மாதிரி எழுதிடணும். அடுத்து தமிழர் இசைக்கருவிகள். இதில் வந்து நமக்கு கேள்வி அப்படின்னு பார்த்தா பாருங்கள், காற்றுக்கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுது. தொகைநிலை தொகாநிலை தொடர்கள். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள தொகைநிலை தொடர் தொகைநிலை தொடர்களை கண்டறிந்து தனித்தனியே தொகுக்க. தொகைநிலை தொடர். மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. சொற்களுக்கு இடையே வேற்றுமை மறைந்து வருவது வேற்றுமை தொகை. செம்மரம் எனும் சொல் டேஸ் தொகை பண்பு. கண்ணாவா என்பது டேஸ் தொடர் விழித்தொடர்.
பொறுத்துக்க பாருங்கள். பெயரெச்ச தொடர்ந்து எழுதிய பாடல் வினையெச்ச தொடர், பாடி முடித்தான் வினைமுற்று தொடர், வென்றான் சோழன் எழுவாய் தொடர், கார்குழலி படித்தாள் விழித்தொடர், புலவரே வருக. தொகைநிலை தொடர்கள் எத்தனைப்படும் அவை அவை. பக்கம் நூற்றி பத்தில் இருக்குது. நூற்றி பத்தில் இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் ஆன்சர். இரவு பகல் என்பது என்பது எவ்வகை தொடர் விளக்க பக்கம் நூற்றி பன்னெண்டு. நூற்றி பன்னெண்டில் இரவு பகல் இதை நீங்கள் விட்டுறலாம். இதை மட்டும் உள்ளதை மட்டும் நீங்கள் நினச்சிங்க எழுதுங்க. இத்த இத்தொடரில் இரவு பகல் இதில் சொற்களின் இடையில் என்பது இது இதிலிருந்து ஆரம்பிச்சிருங்க. அண்மைத் தொகையை எடுத்துக்காட்டுமாக பக்கம் நூற்றி பன்னிரெண்டு. நூற்றி பன்னிரெண்டில் இதுலேருந்து இது வரைக்கும் மூன்றாம் கேள்விக்கான பதில். மொழி ஆழ்வோம் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், அப்படி எழுதிருங்க. இருப்பிட சான்றுக்கு வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுது. விடையினர் போட்டு உங்கள் அட்ரஸ் எழுதுங்க. பெறுநர் போட்டு வட்டாட்சியர் உங்கள் வட்டத்துக்குரிய அட்ரஸ் எழுதுங்க. இதை அப்படி எழுதிருங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்த திருக்குறள் சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுது. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றலாம் குற்றமற்ற ஆட்சி. ரெண்டு, சொல்லுவளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதியறிந்து பேச வேண்டும். அவை. கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் ஓடாது. அடுத்து கசடற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆய்ந்து என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்றாய்ந்து. அடுத்து குருவினா நன்மை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி அது நூற்றி பதினெட்டு. இதான் முதல் கேள்வி.
சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது அது? நூற்றி பதினெட்டு. பதினெட்டில் இழந்தது வரைக்கும் ரெண்டாம் கேள்வி பதில். அரசன் தண்டிக்கும் முறை அது? நூற்றி பதினெட்டு. இழந்தது வரைக்கும் மூன்றாம் கேள்வி பதில். சிறந்த சொல்லாற்றின் இயல்பு என்ன? நூற்றி பத்தொம்போது. நூற்றி பத்தொம்போதில் இழந்தது வரைக்கும் நான்கு நான்காவது கேள்விக்கான பதில். பெண்ணுரிமைகளுக்கு பொறுப்பான திருக்குறள் எது அப்படின்னா ரெண்டாவது திருக்குறள். இது நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்து இயல் ஆறுக்கு போகலாம். Thank you.